வணக்கம். இன்று நாம் நேரலையில் இணைந்திருப்பது திரு கர்னல் பாண்டியன் அவர்கள். சுமார் முப்பது வருட காலம் இராணுவத்தில் மிக உயரிய பதவிகளில் பணியாற்றி பாரதிய ஜனதா கட்சியில் பணியாற்ற வேண்டும் ஒரே காரணத்திற்காக தன்னுடைய வேலையை துறந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தவர். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு ஸ்மால் இன்ட்ரடக்ஷன் சார்.
நான் வந்து ஆர்மியில் வந்து ஒரு முப்பது வருடங்கள் உயர் அதிகாரியாக பணியாற்றவன். கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு என்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைய வேண்டும் என்று என் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து கடந்த ஏழு வருடங்களாக பாரதிய ஜனதா கட்சியில் மாநிலத்தினுடைய முன்னாள் இராணுவ பிரிவின் மாநில தலைவராக இருந்தேன். அதற்கு பிறகாக மூன்று வருடங்கள் மாண்புமிகு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் துறையில், அதாவது அட்டாமிக் எனர்ஜியில் இண்டிபெண்டன்ட் டைரக்டராகவும் பணியாற்றி இருக்கிறேன். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக எனது வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன்.
நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிரு இணைஞ்சேன்னு சொல்றீங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி நீங்க இணையணும்னு ஏன் நினைக்கல?
நான் ரெண்டாயிரத்தி ப பத் ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறுகளிலே நான் இணைய வேண்டும் என்று நான் நினைத்து விட்டேன். ஆனால் ஆர்மியில் வந்து நான் ரெண்டு டைம் வந்து நான் வந்து ப்ரீமெச்சூர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணேன், எனக்கு கிடைக்கவில்லை. அது
ஆக்சுவலி நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி ஆட்சிக்கு வர ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாஜக இணையறீங்க.
ம்
ஸோ அப்போ நீங்க ஒரு கம்ஃபர்டபுளாக தான் கட்சிக்குள்ள இருந்திருக்கீங்க, எடுத்துக்கலாம் அப்படின்னு.
எனக்கு புரியல இங்கிலீஷ்
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி ஆட்சிக்கு வரார்.
வர.
ஸோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நீங்க பாஜக இணையறீங்க.
ஆமாம்,
ஸோ அதுக்கு முன்னாடி பாஜக நீங்க இணையல. அதாவது அது எந்த வருஷத்துல நீங்க ட்ரை பண்றீங்க அட்லீஸ்ட்?
நான் இணையனேன்னு சொல்லவே முடியாது. நான் என்னுடைய மெம்பர்ஷிப் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மெம்பர்ஷிப் ஆகிட்டேன். நான் இராணுவத்தில் இருப்பவர்கள் எந்த கட்சியின் மெம்பராகவும் ஆக முடியாதுங்க, ஆகக்கூடாது. ஆனால் நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மெம்பராக ரெண்டாயிரத்தி பதிமூணுலே நான் ஆயிட்டேன். அது முன்னாடி நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இணைவதற்கு முன்பாக ஒரு ஐந்து வருடங்களுக்கு ஐந்து வருடங்கள் நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவரிடமும் டெல்லியிலே நான் ஒரு ஈடுபாட்டோடு தான் இருந்தேன். தகுந்த சமயம் வந்தது, வந்த வந்தவுடன் நான் எனக்கு ரிட்டையர்மெண்ட் கிடைத்தவுடன் நான்
ஸோ அப்போ நீங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாரதிய ஜனதா கட்சி இணைவதற்கு முன் முப்பது வருடம் congress ஆட்சி காலத்தில் ராணுவத்தில் பணியாற்றிருக்கீங்க.
ஆம்
ஸோ அந்த முப்பது வருட காலத்தில் ரா congress ஆட்சி காலத்தில் பணியாற்றிருக்கும் இப்ப இருக்கிற ராணுவத்துக்கு என்ன டிஃபரன்ஸ் நீங்க பாக்குறீங்க?
அதாவது நான் மேக்சிமம் congress கவர்மெண்ட் இருந்த டயத்தில் தான் நான் ஆர்மியில் ஜாயின் ஆர்மியில் சர்வீஸ் பண்ணியிருக்கேன். அப்பொழுதெல்லாம் வந்து இராணுவ வீரர்கள் மத்தியில் ஒரு டிமோரலைஸ் இருக்கும். அதாவது அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்ய முடியவில்லை என்ற ஒரு மனநிலை இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினான்குக்கு அப்புறம் இராணுவ வீரர்களுடைய மனநிலை வந்து ரொம்ப ஸ்பிரிட் வந்து ரொம்ப அதிகமாயிருக்கு. அதாவது நல்ல மோரல் வந்து அதிகமாயிருக்கு. ஏன் ஏனென்றால் பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஆர்மியின் மேல் ஆர்மியின் மேல் வைத்த நம்பிக்கையாலும் ஆர்மி வீரர்கள் மேல் வைத்த நம்பிக்கையாலும் அவர் வந்து ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தார். வீரர்களுக்கு மட்டுமல்ல, அதிகாரிகளுக்கும் கூட. நீங்கள் உங்க பார்டர்ல வந்து அந்த ஆன் கிரவுண்ட் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க, அந்த ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்ததுனால, அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு வருடமும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் எல்லையில சென்று இராணுவ வீரர்கள், பிஎஸ்எஃப் வீரர்கள், அனைத்து இராணுவத்துடைய வீரர்களுடன் தீபாவளி கொண்டாடியது என்பது இராணுவ வீரர்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையையும் மோடி மேல் உருவாகியது. அவர்களும் ஒரு நம்பிக்கையோடு செயல்பட்டார்கள் என்றுதான் நான் கூறுவேன்.
இப்போ நீங்க twenty six eleven Mumbai attack அப்போ நீங்க ராணுவத்தில் பணியாற்றி இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
டுவெண்ட்டி சிக்ஸ் லெவன் அட்டாக் அவ்வளோ பெரிய அட்டாக் நடந்தப்போ congress கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு ஸ்டேஜில் ராணுவ வீரர்கள்லாம் தயார் நிலையில் இருந்து பாகிஸ்தான் மேல் போர் தொடுத்தும் தயார் நிலையில் இருந்தும் கூட கடைசி நேரத்தில் வித்ட்ரா பண்ணிட்டாங்க congress கவர்மெண்ட். அதுல வந்து பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸா இல்ல அப்பீஸ்மெண்ட் politics ஆ?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அது பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் தான். அதாவது அந்த அந்த நிலைமையில நம்ம ராணுவ வீரர்களுடைய மனோ மனோ மனோபலம் என்பது congress ஆட்சியில பொதுவாகவே கம்மியாகத்தான் இருந்தது. ரெண்டாவது, நம்மளுக்கு ஒரு will power கிடையாது. அந்த டயத்தில் இருந்த லீடர்ஷிப் யார் இருந்தாலும் சரி, பாரத பிரதமராக யாராக இருந்தாலும் சரி, congress தலைவர்களிடத்தில் ஒரு will power, நாம வந்து போரிட்டு வெற்றி பெறுவோம், அந்த அந்த வில் பவரே இல்லை. முதல்ல அவங்களுக்கு கான்பிடன்ஸ் இருக்கணும். ஆனால் மோடி வந்த பிறகு நம்ம ஒவ்வொரு ராணுவ வீரரும் நினைக்கிறான், நாம் பாகிஸ்தான் பாகிஸ்தான் இடத்தில் போரிட்டாலும் சரி, சைனா இடத்தில் போரிட்டாலும் சரி, மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் என்ற அந்த ஒரு நம்பிக்கை வந்து மோடி வந்த பிறகுதான் ராணுவ வீரர்களிடத்திலே வந்துள்ளது.
இந்த காஷ்மீர் பகுதியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பிஃபோர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி பார்த்தா வீக்லி ரெண்டு ஒரு தீவிரவாத தாக்குதல்கள் நடக்கும். ரெண்டு குறைஞ்ச ஒரு பத்து பேர் சாவாங்க, ஒரு இருபது பேர் சாவாங்க, ராணுவ வீரர்கள் சாவாங்க. இது வந்து ஒரு தொடர் கதையாவே போயிட்டு இருந்தது. பட் அப்போ வந்து அதாவது that is because of political ஒரு ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாதனால இல்லை வேற ஏதாவது ரீசனால் அப்படின்னு. பட் இப்போ அது டோட்டலாக அரெஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து டோட்டலாக எதுவுமே கிடையாதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
நான் வந்து நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நான் வந்து காஷ்மீரிலே மூன்று வருடங்கள் பணியாற்றியவன். ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ரெண்டாயிரத்தி ஏழு வரை காஷ்மீர் அந்த பள்ளத்தாக்கிலே நான் நான் போகாத இடமே கிடையாது. நான் போஸ்டிங் ஃபர்ஸ்ட்ல போகும்போதே அந்த காஷ்மீர் மக்கள், அந்த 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 காஷ்மீர் மக்கள் எங்க இந்தியாவிலிருந்து வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க நேரில். அதாவது மக்கள் காங்கிரஸுடைய அப்பீஸ்மெண்ட் politics அதுதான் அதுக்கான மெயின் காரணமே. அவங்க வந்து ஓட் பேங்க் politics, அவங்க ஓட்டு போயிடும். ரெண்டாவது அவங்களால வந்து எதையுமே செயல்படுத்த முடியாத நிலைமையில தான் அவங்க இருந்தாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான கவர்மெண்ட் கிடையாது. பேருக்கு ஆட்சி நடத்தி கொண்டுதான் இருந்தார்களே ஒழிய எந்த நீங்க எந்த ஒரு பிரச்சனை எடுத்தாலும் சரி, அவர்கள் அதை பூசி முழுகத்தான் பார்த்தார்களே ஒழிய அதிலே நாம் நம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற எந்த ஒரு நேரத்திலும் congress கவர்மெண்ட் வந்து நினைச்சது கிடையாது. So purely it is appeasement politics. ஆனால் அதற்கு அப்புறம் அதற்கப்புறம் நான் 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 இருந்த பொழுது congress கவர்மெண்ட் தான் அங்கே இருந்தது. நான் வந்து இல்லை, நான் இருக்கும்போது நம்ம வாஜ்பாய்ஜி கவர்மெண்ட் இருந்தது ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ஏழு வரைக்கும்.
ஓகே,
அவங்களுக்கு இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டின்றது ஒரு ஒரு பெரிய ஆயுதமாக அவர்கள் கையில் இருந்தது. நம்மளால் ஒன்றும் செல்ல செய்ய முடியாது. ஏனென்றால் இங்கிருந்து யாருமே போய் அங்கே நிலம் வாங்க முடியாது. அவங்க நிலத்தை அவங்க தான் வச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த மாதிரி மாண்புமிகு முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் இருந்த காலத்திலே அவர் ஸ்ரீநகரிலிருந்து முச முசஃபராபாத்துக்கு வந்து பஸ் பஸ் பயணம் சென்றார். அப்பொழுது அந்த பஸ் பயணத்தை அரேஞ்ச்மெண்ட் செய்த குழுவிலே நானும் இருந்தேன். அவர் எவ்வளவோ தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து பாகிஸ்தானுடன் உறவு வந்து நல்லுறவாக இருக்க வேண்டும் என்று அவர் முயற்சி செய்தார். ஆனால் அந்த பஸ் பயணம் முடிந்தவுடனே அவர்கள் கார்கில் அட்டாக் செய்தார்கள். ஸோ ஆகையினால் இது பியூர்லி congress கவர்மெண்ட்னாவே ஒரு appeasement politics, vote bank politics தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த article three seventy abrogation of article three seventy வந்த பிறகு மக்களிடத்திலே ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்கிறது. இன்று வந்து நிறைய தொழில்கள் டெவலப்மெண்டல் ஒர்க்ஸ் அங்கே நிறைய ஆயிருக்கு. நிறைய தொழில்கள் துவங்குவதற்கான நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கடந்த பாரா கடந்த அசம்பிளி சட்டமன்ற தேர்தலில் கூட நம்முடைய எண்ணம் என்ன, இங்கே மக்கள் வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு அரசை தேர்ந்தெடுக்க வேண்டும், அந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலமானது வளர்ச்சி பெற்ற மாநிலமாக மாற வேண்டும், அங்கே இருக்க இளைஞர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும், நம்மளுடைய பாரத பிரதமருடைய சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோருக்கும் எல்லோ, அதுதான் நம்மளுடைய பாலிசி. யாரையுமே நம்ம வந்து விருத்து ஒதுக்கலை. முஸ்லீம்களாகட்டும், இந்துக்களாகட்டும், கிறிஸ்டியனாகட்டும், எல்லாருமே இந்த நாட்டினுடைய குடிமக்கள். அந்த வகையிலே தான் நம்ம இப்போது நமது பாரத பிரதமர் பணி செய்து கொண்டு ஒரு நல்ல ஒரு ஸ்திரமான ஒரு அங்கே அரசை அமைத்திருக்கிறார்கள். இன்று வந்து நல்ல ஒரு வேகமாக காஷ்மீர் வளர்ந்து கொண்டிருக்கிறது நம்மளுடைய பாரத பிரதமர் narendramodi அவர்கள் தலைமையில்.
ஒரு அதாவது பஹால் கோட்டுக்கு அப்புறம் மேஜர் வந்து ஒரு அங்கே போய் பாகிஸ்தானில் அவர் அவரோட சென்ற விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டு அவர் கீழே விழுறார். பாகிஸ்தான் பாகிஸ்தான் எல்லைக்குள்ளேயே விழுந்துடுறார்.
ஆமா,
ஸோ பாகிஸ்தான் ராணுவம் அவர் உயிரோடு பிரிக்கிறது. பட் அவருக்கு ஒரு அல்டிமேட்டம் டிக்ளேர் பண்ணாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம், இல்லாட்டி வந்து you have to face consequences அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈவன் சின்ன கீறல் கூட இல்லாமல் கொண்டு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் மோடியினுடைய ஆளுமைக்கும் மோடியினுடைய விவேகத்திற்கும் கிடைத்த வெற்றி என்றுதான் நான் சொல்லுவேன்.
இதே congress கவர்மெண்ட்ல நடந்து என்ன ஆயிருக்கும் நீங்க
நடந்திருக்காது, அவரை நம்ம மறந்திருக்க வேண்டியது.
வந்து இதுதான் change between Modi government and pre previous Congress.
Hundred percent இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஆர்மியானது அது பாகிஸ்தானாக இருக்கட்டும் சைனாவாக இருக்கட்டும் அவர்களுடன் போரிட்டு மிகப்பெரிய வெற்றியை வெற்றி பெறுவதற்கான அனைத்து வேலைகளையும் மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து பார்டர்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஆகட்டும், ஆயுதங்கள் வாங்குவதிலாகட்டும், சைனாவிற்கு இணையாக நாம் ஆயுதங்களை இது வாங்கி வாங்கி கொண்டிருக்கிறோம், இன்னும் வாங்கவிருக்கிறோம். ஆகையினால் நமது நாடு இராணுவ பலம், இந்தியா வல்லரசாவதற்கு இராணுவ பலமும் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். அந்த வகையில இராணுவமானது மிகப்பெரிய வலிமை பெற்ற நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது சொன்னால் அது மிகையாகாது.
இந்த சைனா பார்டர்ல அந்த லே அண்ட் லடாக் ரோட், அதாவது ரோட் வந்து இப்போ நம்ம மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் போட்டாங்க. அதுக்கு முன்னாடி டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆண்டனி பார்லிமெண்ட்லேயே சொல்லியிருப்பார், அதுக்கு போடுறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது எதனால அந்த மாதிரி ஒரு அந்த டெவலப்மெண்ட்டை நிறுத்தி வச்சிருந்தாங்க congress கவர்மெண்ட்?
அதாவது அதான் ஒரு அவநம்பிக்கை, அவர்களுக்குள்ளே ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். இப்போ ஃபண்ட்ஸ் இல்லைன்னா இப்போ எப்படி ஃபண்ட்ஸ் வருது? ஃபண்ட்ஸ் இன்னைக்கு வந்து நாட்டினுடைய பாதுகாப்புக்காக மோடி அவர்கள் இருக்கிறதுலே அதிகமாக ஃபண்ட்ஸ் ஒதுக்கப்படக்கூடிய ஒரு துறை என்ன எதுவென்றால் அது இராணுவத்துறை. அதை ஒரு ஒரு நல்ல முறையிலே அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து காஷ்மீர் பா சைனா பார்டர் ஆகட்டும், அங்கே நார்த் ஈஸ்ட்ல நிறைய infrastructure development works, bunkers, roads, bridges எல்லாமே. அதாவது நீங்க நம்ம நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு நீங்க வந்து ஜேஎன்கேல இருந்து இன்னைக்கு லே லடாக் போகணும்னா ரொம்ப ஷார்ட்டா அந்த டனல் பண்ணி இப்ப சமீபத்தில் ஓப்பன் பண்ணாங்க. கொஞ்சம் ஒரு ஒரு மூணு நாலு மாசம் நாளுக்குள்ள ஆர்மியானது ஒரு ஒரு மணி நேரத்தில் போய் சேர்ந்துடுறாங்க. அங்கே ஒரு எமர்ஜென்சியான டயத்துல வந்து அங்கே ராணுவம் இருந்தாலும் கூட இன்னும் எப்பொழுது அதிகமான ராணுவ வீரர்கள் தேவைப்படுகிறார்களோ இமீடியட்லி போய் சேர்றதுக்கான எல்லா வேலைகளையும் நமது பாரத பிரதமர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் congress கவர்மெண்ட் அவருடைய அவநம்பிக்கை, இரண்டாவதானது ஊழலான அரசு, அதுக்கான அவர்கள் ஃபண்ட்ஸை ரைஸ் பண்ண முடியல, இதுதான் காரணம்.
ஓகே, இப்போ இந்த மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் பர்டிகுலர்லி டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆர்மிக்கு வந்து ஓப்பன் செக், பிளாங்க் செக் கொடுத்துருக்காருன்னு சொல்றாங்க. அது உண்மையா? அதாவது அவன் அடிச்சா அவன் அடிச்சாலே திருப்பி அடி, கேட்க வேண்டாம்.
ஓப்பன் எஸ், நான் அதான் முதலே உங்கள்கிட்ட சொன்னேன். நான் இன்னைக்கு வந்து நம்ம ஆன் கிரவுண்டு என்ன தேவைப்படுது, அட்டாக் பண்ணணுமா வேணாமா அப்படின்ற வந்து டெசிஷன் எடுக்க வேண்டியது ஆர்மி கமாண்டர்ஸ் தான். ஆனா congress ஆட்சியில வந்து அங்கே பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்ட தான் நம்ம கேட்கணும். இது மாதிரி ஆயிருக்கு, இது மாதிரி வந்துட்டாங்க, நம்ம அட்டாக் பண்ணணுமா வேணாமா, அதுதான் கார்கில். அதே மாதிரி தான் நடந்ததுங்க. முதல் congress கவர்மெண்ட்ல இருக்கும் போதே வந்து ஆக்குப்பை பண்ண ஆரம்பிச்சிட்டான். கார்கில்ல நடந்தது அதுதான். அப்புறம் நம்ம கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அதை வந்து சரி பண்ணணும். நம்ம அவங்க வந்து எதுக்குமே தயாராக இருக்கிறது இல்லை. நம்ம நாடு இன்னைக்கு நம்ம நாற்பத்தி ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் வந்து நேருவே கொடுத்துருக்காரு, அப்பயே கொடுத்தவர். ஸோ அவங்க எதுக்குமே நாட்டினுடைய பற்றி அவங்களுடைய ஆட்சி இருக்கணும், அவங்க எல்லாம் என்ஜாய் பண்ணணுன்ற ஒரே நோக்கத்தோடு தான் congress கவர்மெண்ட் இருந்ததே ஒழிய நாட்டை காப்பாற்ற வேண்டும், நாட்டை வலிமை பெற்ற நாடாக ஆக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர்கள் ஆட்சி செய்ததே கிடையாது. அதற்கு மாறாக இன்று பாரத பிரதமர் மோடி அவர்கள் நாடு வலிமையாக இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் அனைவரும் வளர்ச்சி பெற்றவர்களாக ஆக வேண்டும், நாடு ஒரு வல்லரசாக மாற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே, ஸோ நம்ம லோக்கல் politics கொஞ்சம் வரலாம் சார். ஸோ இப்போ இருக்கிற திமுக அரசு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
திமுக அரசு அகைன் அவங்களும் அப்பீஸ்மெண்ட் politics தான். அவங்களுக்கு தேவை ஓட்டு பேங்க், ஆட்சியில் இருக்கணும், அஞ்சு வருஷம் சம்பாதிக்கணும், அதுதான் அவங்களுடைய மோட்டோ. வேற வந்து மக்களுக்காக நல்லது செய்ய வேண்டும், நாட்டினுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தர வேண்டும், நாட்டு மக்கள் வள வள வளர வேண்டும் என்ற எந்த எண்ணத்தில் அவர் குடும்பம் வளர வேண்டும். இது குடும்ப ஆட்சி, குடும்பத்தினுடைய ஒவ்வொரு உறுப்பினரும் சொத்து சேர்க்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் நடக்க நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி.
ஓகே, இந்த வக்பு சட்டம் அமலாக்கப்பட்டதுக்கு பிறகு எந்த ஸ்டேட்லயுமே ஒரு பெரிய வன்முறைகள் நடக்கல. வெஸ்ட் பெங்காலை தவிர முர்ஷிதாபாத்னு ஒரு இடத்துல தான் வந்து பெரிய வன்முறை நடந்தது. ஈவன் உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா இந்த மாதிரி இவர்கள் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழ்கின்ற இடத்துல கூட எந்த பெரிய ஒரு வன்முறை பெரிய அளவு நடக்கல. ஈவன் ஹைதராபாத், ஓவசி எம்பியா இருக்கிற ஹைதராபாத்ல கூட. ஸோ இதற்கு காரணம் என்ன? வெஸ்ட் பெங்கால் முர்ஷிதாபாத்ல மட்டும் அவ்வளவு பெரிய வன்முறை நடக்க காரணம் என்ன?
அதாவது மேற்கு வங்காளத்திலே அந்த பங்களாதேஷுக்கு ஒட்டி இருக்கிற அந்த மாவட்ட மாவட்டங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டங்கள்ல முஸ்லிம்கள் ஜனத்தொகை இந்துக்களுடைய ஜனத்தொகையை விட அதிகமாக இருக்கிறது. அதை அதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தாலும் கூட இதே இது அங்கே யோகி ஒரு மாநிலத்துடைய அந்த மேற்கு வங்காளத்தினுடைய மாநில முதல்வராக இருந்திருந்தால் இன்று ஒரு சின்ன ஒரு சின்ன நிசப்தம் கூட கேடு ஒரு சத்தம் கூட வந்திருக்காது. ஆனால் mamata பானர்ஜி அவர்கள் முஸ்லிம்களுடைய ஓட்டை வைத்துதான் அவர் வெற்றி பெறுகிறார். அந்த ஒரே காரணத்திற்காக அங்கே போலீஸ் வந்து இருந்தா அங்க இருந்தாலும் கூட அவர்கள் வந்து சிறப்பு சிம்பிளி ஸ்பெக்டேட்டர்ஸ், அவங்க பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். ஏனென்றால் mamata பானர்ஜியினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் அது, நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது. Purely it is vote bank politics, nothing else. அதனால வந்து போலீஸ் அங்கே ஒன்று வேலை செய்வதில்லை. அதனால தான் இப்பொழுது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அங்கே இறக்கி இருக்கிறார்கள். இப்பொழுது ஓரளவுக்கு அமைதியாக அந்த மாநிலங்கள் அந்த மாவட்டங்கள் இருக்கின்றன.
ஸோ இந்த mamata பானர்ஜி ஃபாலோ பண்ற அடாப்ட் பண்ற அதே ஸ்ட்ராட்டஜி தான் திமுக ஸ்டாலினும் அடாப்ட் பண்றாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் மக்களோட பெரிய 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 லெவல் இருக்கு.
நல்ல கேள்வி, நீங்க விஷனோட கேட்குறீங்க இந்த விஷயத்த. அதாவது இனி இனி கொஞ்சம் காலங்கள் போயிடுச்சுன்னா மேற்கு வங்காளத்தை விட ஒரு மிகவும் மோசமான மாநிலமாக tamilnadu மாறுவதற்கான அனைத்து காரணங்களும் இங்கே இருக்கின்றன. ஏனென்றால் இந்த திமுக அரசு அரசானது முஸ்லீம்களை ஒன்றுமே செய்வதில்லை. முஸ்லீம்கள் எந்த ஒரு தவறு செய்தாலும் அவர்கள் அவர்களை கண்டுகொள்வதில்லை. ஒரு சின்ன ஒரு ஒரு போலீஸ் வந்து முஸ்லீம் ஒரு ஒருத்தர் ஒரு ஸ்கூட்டர்ல போனா கூட ஹெல்மெட் போடல, நீ ஏன் ஹெல்மெட் போடலன்னு கூட கேட்கறதுக்கு அவனால முடியல. அவனால அவனுக்கு அந்த ஒரு சக்தி இல்லை. அப்ப என்ன அர்த்தம்? ஆகையினால் மிக விரைவில் இந்த மாநிலமானது மேற்கு வங்காளத்தை போல ஒரு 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 அசாதாரணமான மாநிலமான மாறுவதற்கான அனைத்து காரணங்களும் இருக்கின்றன. ஆனால் அது நடக்காது. இந்த தேர்தலிலே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுக ஆட்சி என்றது தூக்கி எறியப்படும்.
இதை மக்கள் புரிஞ்சிருக்காங்களா? தமிழ்நாட்டு மக்கள் வந்து இதை புரிஞ்சிருக்காங்களா? ஆர் உங்க பாரதிய ஜனதா கட்சியை எடுத்து சென்று மக்களிடம் சேர்த்து இருக்கிறதா?
இந்த விஷயத்தை ஜெனரல் பப்ளிக் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றாங்க. பட் அவங்களால இன்னும் பண்ண பண்ணக்கூடிய நிலைமையில் இல்லை. ஆனால் அதனுடைய அந்த மக்களுடைய மனநிலையானது வரும் இந்த வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே எதிரொலிக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
ஓகே, இப்போ இந்த சமயத்துல அமித்ஷா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடன் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் சொல்லியிருக்கார் ஒண்ணு, இன்னொன்று அதிமுக கூட்டணியுடன் ஒரு கூட்டணி அமைச்சிருக்கார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மிகவும் ஒரு நல்ல ஒரு திசையை நோக்கி பாரதிய ஜனதா கட்சியாகட்டும் அதிக அதிமுக ஆகட்டும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக bjp கூட்டணி, இன்னும் நிறைய கூட்டணிகள் வருவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. ஃபார் எக்ஸாம்பிள் பிஎம்கே, தேமுதிக, புதிய தமிழகம், ஜி கே வாசன் ஆல்ரெடி இருக்காருங்க, ஐஜேகே. ஸோ இப்படி அனைவரும் கூட்டு சேர்ந்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கும் போது திமுகவை மிகவும் சாதாரணமாக வீழ்த்த முடியும் என்பது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
இப்போ திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அந்த கூட்டணியில் இருக்கவங்க ரொம்ப இன்டாக்டா இருக்காங்கன்னா எல்லா பத்திரிகையாளர்களும் மூத்த ஊடகவியலாளர்களும் எல்லாருமே சொல்றாங்க. அது உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நீங்க இதை பாக்குறீங்களா? அதுல
கண்டிப்பாக அதுல வந்து ஒரு சில கட்சிகள் வந்து உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உடையவில்லை என்றாலும் கூட நாம் அமைக்க போகும் பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி அமைக்க போகும் மெகா கூட்டணியானது மிக எளிதாக திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் என்பது எனது எண்ணம்.
திமுகல லாஸ்ட் டூ வீக்ஸா பாத்தீங்கன்னா ஒரு கான்ட்ரவர்சியா பேசுவாங்க அமைச்சர்கள் எல்லாருமே. இது வந்து ஒரு திசை திருப்பு முயற்சி அப்படிங்கிறது மக்கள் நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒண்ணு, முதல்ல பொன்முடி அவர்கள் சைவம் வைணவ பத்தி ஒரு ரொம்ப கான்ட்ரவர்சியலான ஒரு பேச்சை மே மேடையில் பேசினார். அதற்கு அவருடைய பொதுச் செயலாளர் பதவி, துணை பொதுச் செயலாளர் பதவி மட்டும்தான் பறிக்கப்பட்டது, அமைச்சர் பதவி பறிக்கப்படலை. ஒண்ணு, அவருக்கு வந்து ஆக்சுவலா அவர் பேசின பேச்சுக்கு வந்து அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டிருக்க வேண்டும். அதை நீங்க எப்படி பதிவு, அமைச்சர் பதவியில அவர் வந்து நீக்கி இருக்க வேண்டும். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது மதிப்புக்குரிய மாநிலத்துடைய முதல்வர் திமுகவினுடைய அனைத்து ஊழல்கள், அனைத்து கெட்ட விஷயங்களையும் அவர் மறைப்பதற்காக திசை திருப்பியது வக்பூர் சட்டத்தின் மூலமாக மும்மொழி கொள்கை, டெலிமிட்டேஷன், இதெல்லாம் தான் திசை திருப்புவதற்காக பண்ணியது. நீங்கள் கூறியது போல அந்த பொன்முடி சில அமைச்சர்கள் எல்லாம் பேசியது இது அவர் முதலமைச்சருடைய கண்ட்ரோல்லே கிடையாதுன்றதுதான் என்னுடைய ஒப்பீனியன். நீங்க பாருங்க,
இல்ல அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணார்
அதான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். அவரு மாநில மாநிலத்து எந்த முத எந்த திமுகவுடைய அனைத்து தலைவர்களாகட்டும், திமுகவினுடைய அமைச்சர்களாகட்டும், யாருமே அவர் கண்ட்ரோல்ல கிடையாது. அதனாலதான் அவங்க வந்து அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பேசுறாங்க. திமுகவுடைய ஆட்சியிலே பால் விலை ஏறியது ஸ்டாலினுடைய கண்ட்ரோல்ல இல்லை. சொத்து வரி ஏறியது அவருடைய கண்ட்ரோல் இல்லை. ஏன்னா சொத்து வரி ஏத்தாம அவர் வந்து ஆட்சியை நடத்த முடியாது, அவர் கண்ட்ரோல் இல்லை. அது இதே வேறு முதல்வராக இருந்தால் நாங்கள் வேற வழியில அதை சரி செய்திருப்போம். மின்சார வரியை ஏற்றி மின்சாரத்தினுடைய விலையை ஏற்றினார்கள், அவருடைய கண்ட்ரோல்ல கிடையாது. இப்படி எல்லாமே வந்து அவருடைய கண்ட்ரோல்ல, மாநிலத்துடைய அமைச்சர்கள் கண்ட்ரோல்ல கிடையாது. அதனாலதான் அவர் இன்டைரக்டா அது out Tamil Nadu is not under my control சொல்றதுக்கு அவர் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் சொல்லிட்டார். சோ இது வந்து ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு தான், அவருடைய கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது. இது ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு. இப்ப எல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப பயம் ஜாஸ்தி. அதிமுகவுடைய பிஜேபியுடைய இரு கட்சிகளும் கூட்டணி என்று அமைத்ததோ அன்றே அவர்கள் வழியிலே வயிற்றிலே புலி புலியை கரைத்துக் கொண்டிருக்கிறது. இப்ப மற்ற கட்சிகளும் சேரும் பட்சத்தில் திமுகவுக்கு ஒரு ஐம்பது சீட்டு கிடைக்க கிடைக்கிறது கூட ரொம்ப கஷ்டம். இந்த கொடுங்கோல் ஆட்சி, இந்த கொள்ளைக்கார ஆட்சி, கொலைகார ஆட்சி விரைவில் தூக்கி எறியப்படும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
நேற்று சட்டப்பேரவையில் பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர்கள், ஐடி அண்ட் ஐடி மினிஸ்டர், அவர் வந்து ஒரு கூடலூர்
எம்எல்ஏ
சட்டசபை எம்எல்ஏ ஒரு கேள்வி கேட்பார். எங்களுடைய பகுதியில் வந்து வேலை வாய்ப்புக்கு எதுவும் பிரச்சனை, வேலை வாய்ப்புகளுக்கு வாய்ப்புகள் இல்லை, அதுக்கு வந்து நீங்க ஏதோ ஒரு சின்ன இது ஐடி சார்ந்த துறையில் சார்ந்த ஏதாவது ஒரு இது பண்ணி கொடுத்தீங்கன்னா, ஒரு பார்க் டெக் பார்க் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் பெங்களூருக்கும் மெட்ராஸும் தான் போயிட்டு இருக்கேன்னு ஒரு கேள்வி கேட்பார். அதுக்கு பிடிஆர் பால் பழனிவேல்ராஜன் பதிலளிக்கும் போது, என்னுடைய கண்ட்ரோல் எதுவுமே இல்லை, எங்கிட்ட ஃபண்ட்ஸும் இல்லை, நீங்கள் அதனால யார்கிட்ட பவரும் பணமும் இருக்கோ அவரை பார்த்து பேசினா வந்து உங்களுக்கு சால்வு, உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். ஒரு ஒரு சட்டசபையிலே ஒரு திமுக அமைச்சர் அப்படி அப்பட்டமாக பேசியிருப்பது நீங்க எப்படி பாக்குறீங்க? அதனுடைய ரெப்ரகேஷன்ஸ் என்ன?
அதாவது நான் தான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அவருக்கு நான் ஏற்கனவே சொன்னதான், மாநில அமைச்சர்களாகட்டும் மா திமுகவுடைய தலைவர்களாகட்டும் யாருமே அவருடைய கண்ட்ரோலில் கிடையாது. இதுக்கு முன்னாடி கூட ஒரு டைம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லியிருப்பார், நான் தூங்கி எந்திரிச்சு காலையில எங்க கட்சிக்காரங்க என்ன பண்றாங்களோ ஏது பண்ணிடுறாங்களோன்னு பயத்தோட தான் எந்திரிச்சிடறேன். It means என்ன, அவர் கண்ட்ரோல்ல யாருமே கிடையாதுன்னு தான் அர்த்தம். அதே அதை அதே அதே அது அது அதை போலத்தான் பிடிஆர் பழனிவேல் ராஜன் அவர்களும் நேற்று சட்டசபையிலே சொல்லியிருக்கிறார். It means என்ன, மாநிலத்தில் முதல்வருக்கும் பிடிஆர் பழனி பழனிவேல் ராஜனுக்கும் ஒரு சுமூகமான ஒரு உறவு கிடையாது. ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து உட்கார்ந்து பேசி ஒரு சுமூகமான தீர்வு எடுக்க வேண்டும் என்று யாருக்கும் அதுல வந்து ஒரு இது கிடையாது.
நீங்க கண்ட்ரோல் இல்லைங்கிறத நான் இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் வேறுபடமா பாக்குறேன், வேறுபடுறேன்னு கூட சொல்லலாம். கண்ட்ரோல் இல்லை, அதாவது என்னோட கிட்ட எந்த கண்ட்ரோலுமே இல்லைன்னு பிடிஆர் பழனிவேல்ராஜன் சொல்றாரு. அப்ப யாருகிட்ட பவரும் கண்ட்ரோல் இருக்கோ அவரை போய் பார்த்து பேசுங்கன்றாரு. அப்ப யார்கிட்ட கண்ட்ரோல் இருக்கு?
கண்ட்ரோல் நேச்சுரலி முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கு.
ஓகே, அவ முதலமைச்சர் தான் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றா, பினான்சஸ் மற்ற எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றாரா?
ஆமா, அது ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அதுக்குன்னு இருக்காரு.
இல்ல
இருந்தாலும் கூட முதலமைச்சர்ன்ற முதலமைச்சர்ன்ற அந்த ஒரு பொறுப்பு வந்து எல்லா கண்ட்ரோலும் அவர் அண்டர் தான் வரணும். ஆனா என்னை பொறுத்த மட்டும் அவர் கண்ட்ரோல் இல்லைன்னு தான் நான் பாக்குறேன்.
இல்ல, அதாவது பிடிஆர் பழனிவேல்ராஜன் நேற்று பேசிய பேச்சிலிருந்து பினான்ஸ் அண்ட் ரிலேட்டட் எல்லாமே வந்து முதல்வர் கையில தான் இருக்கு, மத்த வந்து எதுவுமே எங்க கையில் இல்லைங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அப்ப வந்து திமுக முதல்வரும் இவர் திமுகவின் தலைவரும் ஆகிய ஸ்டாலின் இடத்துல தான் வந்து என்டையர் கண்ட்ரோலுமே அடங்கியிருக்கா, இல்ல அவரு வேற பினாமி வச்சிருக்காரா?
முடாம் பினாயும் பினாமிகளும் இருக்கலாம், அவருடைய கண்ட்ரோலிலும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மொத்தத்துல என்ன சொல்ல வரேன்னா, நான் அவங்க அவர் கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது,
அதாவது பினான்ஸ் அவர் கண்ட்ரோல் இருக்கு, அதாவது இண்டிபெண்டன்ட் பினான்ஸ் அவர் கண்ட்ரோல் இருக்கு, பட் லா அண்ட் ஆர்டரோ இல்ல tamilnadu டெவலப்மெண்ட் அவர் கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
எதுவுமே அவர் கண்ட்ரோல்ல கிடையாது. நீங்க லா அண்ட் ஆர்டர் எடுத்து நீங்க லா அண்ட் ஆர்டர் சம்பந்தமா பாத்தீங்கன்னா கற்பழிப்பு மாநிலமாக இந்த tamilnadu ஒரு பேர் வாங்கிடுச்சு இந்தியாக்குள்ள. டெய்லி கொலைகளுக்கான தலைநகரமாக இந்த tamilnadu விளங்கி கொண்டிருக்கிறது. லா அண்ட் ஆர்டர் அந்த ஒரு விஷயமே இங்கே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ இங்கே பள்ளி சிறுமிகள் ஸ்கூல்ல கற்பழிக்கப்படுறாங்க, காலேஜில் கற்பழிக்கப்படுறாங்க, வீட்டுல கற்பழிக்கப்படுறாங்க, பெண்கள் எங்கு பார்த்தாலும் கற்பழிக்கப்படுகிறார்கள், அதுவும் தினமும். இப்போ இவங்க வந்து இது போலீஸ் துறை, காவல்துறையானது இவர் கண்ட்ரோல்ல இருந்தா இது மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டும் எந்த ஒரு அமைச்சர்களும் எந்த ஒரு தலைவரும் திமுகவுடைய தலைவரும் இவர் கண்ட்ரோல்லே கிடையாது. நான் நினைக்கிறேன் அவர் வயசாகி போச்சு, கொஞ்சம் பயத்தினுடைய அந்த பீதியில இருக்கிறார். இப்போ நம்ம ஆட்சியும் மாற மாறப்போகிறது.
பய பயமா டிம்னீசியாவா?
ரெண்டுமே வச்சுக்கலாம், ரெண்டுமே வச்சுக்கலாம். இப்போ வந்து திமுக சாரி அதிமுக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி என்று அறிவிக்கப்பட்டதோ அன்றே அவர்கள் நினைத்து விட்டார்கள் நம் ஆட்சி நீடிக்கப் போவதில்லை என்பதை. ஆகையினால் வரும் காலங்களிலே திமுக ஆட்சி மிகவும் கொடு வேகமாக தூக்கி எறியப்பட்டு அடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி வருவது மக்களுடைய எதிர்பார்ப்பு.
ஓ ஓகே. இது ரீசெண்டா தமிழக முதல்வர் பேசும்போது அமித்ஷா இல்லை எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டில் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்கார். ஸோ பேசியிருக்கார். ஆக்சுவலாக ஒரு அதாவது கருணாநிதி இருந்தப்போ ஆட்சி கலைக்கப்பட்டப்போ அவருடைய அந்த பீரியட்ல அதில் சீஃப் செக்ரட்டரி இருந்தவர் ஒரு ஷா, சாரி சாரி கவர்னர் இருந்தவர் ஷா.
சீஃப் செக்ரட்டரி கவர்னர் இருந்தவர்
ஸோ அது வந்து அவருக்கு வரலாறே தெரியலையா, இல்லை அவருக்கு அட்வைஸ் பண்ணவங்க அவ்வளோ அவ்வளோ அட்வைஸ் பண்ணியிருக்காங்களா?
அவர் நீங்க சொன்னீங்களே டிமினிஷியான்ட்டு, அவருக்கு எதுவுமே அவருடைய அவருடைய மனநிலையில் அவர் இல்லை.
ம்
அவர் ஒரு ஷா, ஒரு கவர்னர் வந்து இந்த ஆட்சியை தூக்கி எறியப்பட்ட ரெக்கமெண்ட் செஞ்சு இந்த ஆட்சியை கலைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு மிகவும் முக்கியமான ஒரு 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 எபிசோட் இவருக்கு தெரியாம இருக்குமா என்ன? அவருக்கு அதை பற்றியெல்லாம் அந்த ஒரு ம மனநிலையில் இல்லை. இப்ப மனநிலையே அவருக்கு மாறி போயிருக்கிறது தான் என்றுதான் நான் கூற முடியும்.
வணக்கம் சார். இந்த இந்த இவ்வளவு டைம் கொடுத்து கேட்ட கேள்விகளாம் பொறுமையாக சொன்னதுக்கு மிக்க நன்றி. மிக்க நன்றி.
வணக்கம், thank you.